Hello friends, welcome to Lora kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. தேங்காய் பால் சாதம் முட்டை கிரேவி செய்யலாம் வாங்க.
தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு முதல்ல சமையல் எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி ஊற்றிருக்கேங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி சேர்த்திக்கலாம். தேங்காய் எண்ணெய் நல்ல ஒரு ஃப்ளேவரும் ருசியும் கொடுக்கறதுக்காக தாங்க. இப்போ நான் தேங்காய் எண்ணெயும் ஒரு குழிக்கரண்டி சேர்த்துக்கிட்டேன். பிரியாணி இலை, அதுக்கப்புறம் கல்பாசி, ரோஜா இதழ் சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு சேர்த்துக்கலாங்க. பட்டை சேர்த்துக்கலாங்க. லவங்கமும் ஸ்டார் அன்னாச்சி பூவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நறுக்கி வச்சு பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கிறேங்க. நல்லா உதுத்து விட்டு சேர்க்கும் போது உங்களுக்கு நல்லா வணங்கிடுங்க சீக்கிரமா. அதுக்காக தான் வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வர தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாறிடுச்சுங்க. இப்போ வந்துட்டு நம்ம மல்லி புதினா சேர்த்துக்கலாம். மல்லி புதினா கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுங்க சேர்த்துக்கலாம். அலசி வச்சிருக்கேன்.
மல்லி புதினா வெங்காயம் எல்லாமே நல்லா வதக்கிக்கலாங்க. நாம் எந்த அளவுக்கு வதக்கி செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சாதம் ருசியாகவும் கிடைக்கும். அதே மாதிரி சாயங்காலம் வரைக்கும் கெட்டும் போகாதுங்க.
நம்ம இன்னைக்கு தேங்காய் பால் சாதம் வந்து பச்சை பட்டாணி சேர்த்து செய்ய போறோங்க. பாருங்க, மல்லி புதினாவும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி பச்சை வாசம் போகட்டுங்க. நாம பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி வாங்கி நான் நைட்டே ஊற வச்சிருக்கேன். அது நல்லா அலசி இதில் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்து செய்யும் போது உங்களுக்கு இன்னும் சுவை கொஞ்சம் கூடுதலாக கிடைக்குங்க. இப்போ இந்த சாதத்துக்கு காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு அதிகமாக காரம் தேவைப்படாது. இந்த சாதம் வந்து ஒரு ஸ்வீட்டாக நல்லா இருக்கும். அதனால 3 காஞ்ச மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிட்டேங்க. ஸ்வீட் ஃப்ளேவரோட தான் இந்த சாதம் நல்லா நமக்கு ருசி கொடுக்கும். தேங்காய் பால் அரைச்சிட்டு எடுத்துட்டு வந்துட்டேங்க. இப்போ முதல் பால் ஊற்றிக்கலாங்க.
2 டம்ளர் அரிசி வச்சுருக்கோங்க. 4 டம்ளர் நம்ம தேங்காய் பால் ஊற்றுறோம்.
இப்போ முதல் பால் ஊற்றிட்டோங்க. அடுத்தது ரெண்டாம் பால், மூன்றாம் பால் அப்படின்னு சொல்லிட்டு 3 டைம் தேங்காய் அரைச்சி நான் பால் எடுத்து வடிகட்டி இந்த சாதத்துக்கு தேவையான 4 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க.
மூன்றாம் பால் ஊற்றிக்கிறோங்க. இதோட எனக்கு 4 டம்ளர் தண்ணி கணக்கு வந்துச்சு.
இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்து செஞ்சால் இன்னும் கூடுதல் சுவையாக இருக்குங்க.
தேங்காய் பால் சாதங்கிறதுனால நம்ம கொதி வரக்கு முன்னாடி அரிசி சேர்த்திக்கலாம். அரிசியை சேர்த்திட்டோங்க. இப்போ நல்லா ஒரு கலர் கலரி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிட்டு மூடி வச்சிடலாங்க. உப்பு பர்ஃபெக்டாக இருக்குங்க. மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்க, ஒரு கொதி வந்துருச்சு. மூடி வச்சு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வந்து ஆறுனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேங்க.
இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு முட்டை கிரேவி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பேன் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கோம். 5 முட்டை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கோங்க. அந்த முட்டைகளை ஒவ்வொன்றா சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. அது கூடவே 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்து விட்டு எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணலாம். நல்லா இது ரோஸ்ட் ஆகட்டும். இந்த முட்டை கிரேவிக்கு ஏற்ற ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி நறுக்கி சேர்த்திக்கலாங்க. இஞ்சி பூண்டு நறுக்கி சேர்த்திக்கலாங்க. அது கூடவே மிளகு சேர்த்திக்கலாங்க. இது எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு முட்டை பாருங்கள் நமக்கு பிறண்டு வந்துடுச்சு. இது கூட அரைச்ச விழுதையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்து நல்லா கலரி விடுவாங்க. இதுக்கு அவ்வளோதான் மசாலா எல்லாமே அரைச்சி நம்ம சேர்த்திட்டோம். இந்த மசாலா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கலரி விடலாங்க. இப்போது இந்த முட்டை கிரேவிக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. கல்லுப்பு சேர்த்திட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மிக்சி ஜாரை அலசிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போது இந்த முட்டை கிரேவி ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக ரெடி ஆயிருங்க. ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுவோம். மூடி வச்சுக்கலாம். இப்போது முட்டை கிரேவி ஒரு பக்கம் தயாராகிட்டுருக்குங்க. அதுக்குள்ளே நமக்கு தேங்காய் பால் சாதம் தயாராகிடுச்சுங்க. 2 விசில் விட்டு விசில் ஆறுனதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், சாப்பாடு ரொம்பவே சூப்பராக உதிரி உதிரியாக நமக்கு கிடச்சிருக்குங்க. அப்படியே நமக்கு முட்டை கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் சாதம், முட்டை கிரேவி நம்ம வீட்டில் இன்றைக்கி இதுதாங்க ஸ்பெஷல். ஒன் பாட் ரெசிப்பியாக நீங்கள் சூப்பராக லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியாக இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. நாங்கள் எப்பவும் போல் லஞ்ச் பேக் பண்ணிவிட்டு வேலைக்கே கிளம்பிட்டோங்க. உங்களுக்கு இந்த தேங்காய் பால் சாதமும் முட்டை கிரேவியும் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.